Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தங்கமயிலுடைய வீட்டுக்கு கடங்காரு போகிறாங்க. இப்போ தங்கமயிலுடைய அப்பா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், பொறுத்ததும் பொறுத்துக்கிட்டீங்க, இன்றைக்கி தான் பொண்ணு மாப்பிள்ளை விருந்துக்கு வராங்க, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பி போங்க, உங்களுடைய பணத்தை நான் சீக்கிரமாக கொடுத்துட்றேங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு அந்த கடங்காரர் இருந்துட்டு, இங்கே பாருங்கள், பொண்ணு கல்யாணத்தை பண்ணுறதுக்கு மட்டும் உங்ககிட்ட பணம் இருக்குது, அதே போல் பொண்ணுக்கு 80 பவுனு போடுறதுக்கும் உங்ககிட்ட பணம் இருக்குது, எங்கள் பணத்தை கேட்டால் இல்லைன்னு சொல்கிறீங்களா? நீங்கள் என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் பணம் வாங்காமல் போகவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ சரவணனும் தங்கமயிலும் வராங்க. இதை பார்த்ததுமே சரவணன் இருந்துட்டு தங்கமயிலுடைய அம்மா கிட்ட போயிட்டு, மாமா யாரு கூட அத்தை இவ்வளோ நேரமாக பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு தங்கமயிலுடைய அம்மா இருந்துட்டு, அதுவா மாப்பிள்ள, நாங்கள் கொஞ்சம் கல்யாணத்துக்காக பணம் கேட்டு வாங்கினோம் அவர்கிட்ட, அவங்க இப்போவே வேணும்னு சொல்கிறாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு சரவணன் யோசிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.